உன்னோட பெரிய ஆசை என்ன?
எங்க அப்பாவுக்கு வந்து நான் ஒரு பேராசிரியர் ஆகணும்னு ரொம்ப ஆசை. தமிழ் பேராசிரியர் ஆகணும்னு. பாட்டுல நான் அதிக நேரம் கவனம் செலுத்தினத விட, நான் படிப்புல தான் அதிக நேரம் வந்து கவனம் நிறைய புக்ஸ் படிப்பேன். நான் இதுக்கு தான் கவலைப்படுறேன், இதுக்கு தான் சந்தோஷப்படுறேன்னு யார்ட்டயுமே பகிர்ந்துக்கவே மாட்டேன். சந்தோஷமா இருந்தாலும் புத்தகம் தான் படிப்பேன். கவலைப்பட்டாலும் புத்தகம் தான் படிப்பேன். அப்படி ரொம்ப ஃபீல் ஆகியே வந்து நான் எழுதின ஒரு கவிதை தொகுப்பு வந்து வேர்ல்ட் ரெக்கார்டு வாங்குனுச்சு சர்டிஃபிகேட்டு.
வாவ்!
நிறைய கிட்டத்தட்ட ஒரு 12 விருதுகள் வாங்கியிருக்கேன். எங்க அப்பா ஆசைக்காக வேண்டியே படிச்சது எல்லாம். எங்க அப்பா ஆசைப்பட்டுட்டாரு, ஒரு பேராசிரியர் ஆகணும் அப்படின்னு. ஒரு தடவைனாச்சும் நம்ம அந்த சீட்ல உட்காந்து, இந்தாப்பா நான் சம்பாரிச்சிட்டேன்ப்பா, இந்தாப்பா அப்படின்னு அப்படின்னு கொடுக்கணும்னு எனக்கு ஒரு பெரிய ஆசை.
கொடுப்ப, நடக்கும்.
இவ்வளோ பெரிய Super Singer ஸ்டேஜில் வந்து நான் பாடினாலும் அதுக்கு எங்கள் அப்பா அம்மாவோடைய ஒரு கஷ்டம் இருந்தாலும் எங்கள் சித்தப்பாவுடைய முயற்சி இல்லைன்னா நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கவே மாட்டேன். என்னோட கடைசி துளி உயிர் இருக்கிற வரைக்கும் எங்கள் சித்தப்பாவை மறக்கவே மாட்டேன்.
சித்தப்பா பேர் என்ன?
Prakashkumar.
Prakash Kumar sir, thank you.